ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சால் தான்டா உயிர் வாழ முடியும். இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சு தான்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட ஒரு வாழ்க்கை இருக்குது பாருங்கள். இந்த எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளில் இப்படி அடுத்த ஒரு உயிரினத்துக்கு பணி செஞ்சு பணிவிடை செஞ்சு கை கட்டி வாய் பொத்தி வாழக்கூடிய ஒரு தற்குறித்தனமான உயிரினம் இந்த மனுஷனை தவிர இந்த எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகளில் ஒரு உயிரினம் கூட கிடையாது. மனுஷன் இப்படி தான் வாழணும்னு இறை இறைவன் படைக்கவும் கிடையாது. இந்த மாதிரி மனிதனால் மனிதனுக்கே தற்குறித்தனத்தை வந்து உண்டாக்கின்னு தற்குறித்தனமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கான். இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் இருக்காங்கன்னு சொல்லு பார்க்கலாம். கிடையவே கிடையாது. நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில், எப்படி ஒரே ஒரு வருஷத்தில் ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி எந்த ஒரு மயிராண்டிக்கிட்டையும் எவனும் வேலைக்கு போகாத அளவுக்கு, எந்த ஒரு மயிராண்டியும் எவனும் அடக்குமுறை செய்யாத அளவுக்கு, எந்த ஒரு மயிராண்டியும் இன்னொருத்தனை வந்து தனக்கு கீழானவன்னு என்ன பண்ணுறது, எதுவுமே வந்து அந்த கீழானவன்ற ஒரு அடித்தட்டு தட்டாத அளவுக்கு அரசியல் செய்ய முடியும். ஒவ்வொருத்தனும் சுய கௌரவத்தோடு வாழலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தற்குறித்தனமாக வாழ்ந்து தற்குறித்தனமாகவே சாகிறதான் வந்து என்னது விதி. அதுதான் விதி. விதியை மதியால் தான் மாற்ற முடியும். அந்த அற மதியால் மாற்றக்கூடிய அந்த மதி படைத்த ஒரே ஒரு அரசியல் தலைவர் கூட கிடையாது. எல்லாம் அரசியல் என்ன சொல்கிறது, கூட்டம் கூட்டமாக திருடுற திருடர் கூட்டமாடா அது. ஏண்டா டேய், ஒருத்தனுக்காவது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசியல் தலைவர்களுக்காவது, திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், ஒரே ஒரு தலைவருக்காவது அரசியல் செய்யக்கூடிய திறமை, தகுதி, அறிவு இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருப்பாக்கலாம். அரசியல்னா என்னன்னே தெரியாது அவங்களுக்கெல்லாம். அரசியல்னா என்ன தெரியுமா? அரசியல் பண்ணால் அடுத்து மக்களில் ஒருத்தவங்க கூட ஒரே ஒரு கஷ்டம்னு சொல்லக்கூடாது. முதல்ல இவனுக்கெல்லாம் அரசியல்னா என்னன்னே தெரியாது. ஐயோ, இவங்களுக்கெல்லாம் அரசியல் பண்ணவே தெரியாது. இவங்கெல்லாம் கொள்ளடிக்கிற கூட்டம்யா, இவங்கெல்லாம் திருடர்கள் கூட்டம்யா. ஏ இவன் இந்த திருடர்கள் கூட்டத்துக்கு கூட சேர்ந்துன்னு கொடி பிடிச்சின்னு கொம்பு நட்டுன்னு கோஷம் போட்டுன்னு கூட்டம் கூட்டமாக திருடுற மனுஷ கூட்டமும் இங்கே நிறைய இருக்குது. து, இதெல்லாம் ஒரு பொழப்பு. மக்கள் பணத்தை திருடி திருடி தின்னுன்னு ஏன்டா இப்படி வந்து மக்களை வந்து அல்லோல் படுறீங்க? உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? உங்களுக்கெல்லாம் அறிவில்லாதவங்கெல்லாம் அரசியல் இருக்காங்க. என்ன பண்ணுறது? திருந்துங்கடா மக்களை, சாதாரண மக்களை திருந்துங்கடா.